கம்ப ராமாயணத்துல யுத்த காண்டம். அனுமன் வந்து சீதை உயிரோட இருக்கிற விஷயத்த சொன்னதும் ராமருக்கு ஒரே சந்தோஷம். இப்போ இலங்கைக்கு போய் ராவணனோட சண்டை போட தயாராகிறாரு. சுக்ரீவன் வானர படைய திரட்டுறான். எல்லாரும் தெற்கு கடலோரத்துல கூடுறாங்க. ராவணனோட தம்பி விபீஷ்ணன் ராமர் கிட்ட வந்து அடைக்கலம் கேக்குறான். ராவணன் எவ்வளவு பெரிய வீரன், அவனோட சேனை எவ்வளவு பெருசுன்னு விபீஷ்ணன் ராமருக்கு சொல்றான். விபீஷ்ணன் நல்லவன், தர்மம் முக்கியம்னு நினைக்கிறான். அதனால ராமர் அவனை ஏத்துக்கிட்டு ராவணனை ஜெயிச்ச பிறகு இலங்கைக்கு அவனை ராஜாவா அறிவிக்கிறாரு. வானரங்கள் எல்லாம் சேர்ந்து நலோன்னு ஒருத்தர் தலைமையில இலங்கைக்கு ஒரு பெரிய பாலத்தை கட்டுறாங்க. சேது பந்தனம்னு பேர் அதுக்கு. அந்த பாலத்தை கட்டுறது சாதாரண விஷயம் இல்ல. நிறைய பேர் சேர்ந்து வேலை செஞ்சாங்க. ஒற்றுமையோட இருந்தா எதையும் சாதிக்கலான்னு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ராமர் லக்ஷ்மணன் தலைமையில வானர சேனை பாலத்தை தாண்டி இலங்கைக்குள்ள போகுது. இலங்கைக்கு போனதும் வானரங்களுக்கும் அரக்கர்களுக்கும் பயங்கர சண்டை நடக்குது. நிறைய வானர வீரர்கள் வீரத்தோட சண்டை போடுறாங்க. ராவணனோட மகன் இந்திரஜித் ரொம்ப சக்தி வாய்ந்தவன். அவன் நாகாஸ்திரம்னு ஒரு ஆயுதத்தால லக்ஷ்மணனை தாக்குறான். லக்ஷ்மணன் மயங்கி விழுந்துடுறான். அனுமன் சஞ்சீவினி மூலிகையை கொண்டு வந்து லக்ஷ்மணனை காப்பாத்துறான். அனுமன் மேல ராமருக்கு அவ்வளவு நம்பிக்கை. எந்த ஆபத்து வந்தாலும் அனுமன் காப்பாத்துவான்னு நம்புறாரு. போர் ரொம்ப தீவிரமா நடக்குது. நிறைய அரக்கர்களும் வானர வீரர்களும் இறந்து போறாங்க. ராவணனும் ராமர் படையும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. ராவணனோட தம்பி கும்பகர்ணன் ரொம்ப பலசாலி. அவனை ராமர் கொன்னுடுறாரு. லக்ஷ்மணன் இந்திரஜித்த கொன்னுடுறான். இந்திரஜித் செத்தது ராவணனுக்கு பெரிய இழப்பு. ராமர் ராவணன் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சண்டை போடுறாங்க. இது தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போர். கடைசியில ராமர் ராவணனை கொன்னுடுறாரு. தீமைக்கு எதிரா நல்லது ஜெயிக்குது. ராமர் சீத்தைய சிறையிலிருந்து விடுவிக்கிறாரு. எல்லாரும் ராமரையும் சீதையும் கொண்டாடுறாங்க. ராமர், சீதை, லக்ஷ்மணன் எல்லாரும் அயோத்திக்கு திரும்பி போறாங்க. ராமர் அயோத்தியோட ராஜாவா முடிசூடப்படுறாரு. எல்லா பக்கமும் சந்தோஷம் நிறையுது. ராமராஜ்யம்னு ஒரு நல்ல ஆட்சி நடக்குது. இந்த யுத்த காண்டம் நல்லவங்க கெட்டவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடக்கிற போராட்டத்தை சொல்லுது. தர்மம் எப்பவும் ஜெயிக்கும்னு இதுல சொல்லியிருக்காங்க.